Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அரண்மனை 4. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து உடனே என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. திரை விமர்சனத்துக்கு போகலாம். அரண்மனை 4, அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, இந்த 3 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த 3 படத்தோட இயக்குனரும் சுந்தர் சி தான். நடிகர் நடிகைகள் தான் வேற. அரண்மனை 4க்கும் இயக்குனர் வந்து சுந்தர் சி தான். அரண்மனை 1 வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட். அரண்மனை 2 வந்து சரியா போகல. அரண்மனை 3 சரியாவே போகல. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அரண்மனை 4 இந்த படத்தோட கதை ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி கேஸ்டன் குருவை சொல்லிடுறேன். தமன்னா, ராசிகண்ணா, சுந்தர் சி, கோவை சரளா, விடிவி கணேஷ், யோகி பாபு மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது பாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேய், அதாவது நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய தவளை மாதிரி, தவளை வந்து பாத்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பேயை பத்தி ஒரு அப்பா பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு அந்த ஆத்துல கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது அவர் துடுப்பு போட்டதுலேயே அந்த பேய் வந்து ரிலீஸ் ஆகி அவங்க மகளையே கொன்னுருது. கொன்னதுக்கு அப்புறமா அங்க வந்து ஒரு சாமி சக்தி இருந்ததுனால இவர் அந்த ஆவியை சொம்புல அடக்கி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து வச்சிடறாரு. கலசத்துல, அதாவது கோவில் கலசத்துல கொண்டு போய் வச்சிடறாரு. வச்சுட்டு தன் மகளோட வாழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த மகளுக்கு வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்துல போகும்போது தன்னோட ஆவி வந்து அங்க இருக்கிறது வந்து தெரிய வந்து அவங்க அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா ஒரு 3 பேரை கொன்னா, அதாவது மாசி மகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாசி 10 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த ஊர்ல திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில பிறந்தவங்க 10 வருஷம் 10 வருஷம் கேப்ல பிறந்த 3 பேர்த்த கொன்னுட்டோம்னா இவங்களுக்கு பவர் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி இவங்க வந்து கொல்லலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அதுல வந்து கதாநாயகன் கொன்னு கதாநாயகன் மூலமா தன்னோட மகளை கொலை பண்றதுக்காக போகும்போது தமன்னா தடுப்பாங்க. தடுத்த உடனே அவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்ப மக இருக்காங்க. மகளை பாதுகாக்கிறதுக்காக அவருடைய தாய் மாமா சுந்தர்சி அங்க வராரு, கோவை சரளா அங்க வராங்க. இந்த அரண்மனையில சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த துஷ்ட சக்தி, இந்த பேய் வந்து அந்த 3 பேர்த்த கொன்னு அதை அடைஞ்சிச்சா இல்லையாங்கிறதான் மீதி திரைக்கதை. இது வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஓப்பனிங் சீனே வந்து அவர் கதையை ஓப்பன் பண்ணது வந்து படத்துக்கு வந்து ஒரு மைனஸ். இதை வந்து என்ன பண்ணிருக்கலாம்னா செகண்ட் ஹாப்ல ஒரு கருடாராம், கேஜிஎஃப்ல நடித்த கருடாராம் வந்து பிளாஸ்பேக்ல சொல்லும் போது இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். லைவாகவே கதையை டிராவல் பண்ணிட்டு ஹீரோ வந்து இருந்தாப்புல சந்தோஷ், அவர் மேல ஒரு ஆவி வந்துச்சு கொன்னுச்சு அப்படின்னு கதையை கொண்டு போயிட்டு இந்த சீனை வந்து செகண்ட் ஹாப்ல கொண்டு வந்திருந்தாங்கன்னா ட்விஸ்ட் வந்துருக்கும் ஆடியன்ஸ்க்கு. ஏன்னா ஆடியன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் படத்தோட ஓப்பனிங்கே ஒரு சீனை ஓப்பன் பண்ணதுனால சஸ்பென்ஸ் போயிடுச்சு. அந்த சஸ்பென்ஸை ஃபர்ஸ்ட் ஹாப்ல அவங்க வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அந்த விஷயம் தான் இதுல வருதுங்கிறத ஆடியன்ஸ் வந்து கெஸ் பண்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாப் திரைக்கதை வந்து போகுது. செகண்ட் ஹாப்ல வந்து எப்படி அந்த ஆவி வந்து இவங்களை பழி வாங்குச்சா இல்லையாங்கிறது அந்த செகண்ட் ஹாப் திரைக்கதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசை நல்லா இருக்கு, பாடல்கள் வந்து ரசிக்கும்படியா இருக்கு, ஒளிப்பதிவும் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு, சிஜி ஒர்க்குமே ஓகே தான். பெரிய அளவுல குறைகள்லாம் நம்ம சிஜியில சொல்லிட முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு, விடிவி கணேஷ் அவங்களுடைய காமெடி வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. படம் நல்லா போயிட்டு இருக்க மாதிரியே இருக்கு, திடீர்னு இவங்க காமெடி பண்ணி நமக்கு வந்து ஒரு எரிச்சல் மூட்டிடுறாங்க, வெறுப்பேத்திடுறாங்க. அவங்களுடைய காமெடிகளை கட் பண்ணி இருந்திருக்கலாம். அது வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா இருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாப்லேயும் சில காமெடியெல்லாம் அவங்க பண்றாங்க, அது சிரிப்பே வரல. ஃபர்ஸ்ட் ஹாப்லையும் சிரிப்பு வரல, செகண்ட் ஹாப்லையும் சிரிப்பு வரல. பயப்படுற காட்சிகள்லாம் நல்லா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு, அதை குறை சொல்ல முடியாது. காமெடி காட்சிகளை தவிர்த்திருந்தா ஃபர்ஸ்ட் ஹாப் இன்னும் கிரிப்பா இருந்திருக்கும், செகண்ட் ஹாப் இன்னும் கொஞ்சம் கிரிப்பா இருந்திருக்கும். செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கருடாராம் அவர் வரக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. பின்னணி இசையும் ஒளிப்பதிவும் அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாம் நல்லா இருக்கு. வழக்கமா வந்த கதை மாதிரி தான் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சாமியை கொண்டு வந்து முடிக்கிறாங்க. அரண்மனையில எப்படி ஒண்ணுல முடிச்சாரோ அதே மாதிரி தான் இதுல கொண்டு வந்து முடிக்கிறாரு. கிளைமேக்ஸ் சாங்ல வந்து குஷ்புவும் சிம்ரனும் டான்ஸ் ஆடிருக்காங்க, அது நல்லா இருக்கு, ரசிக்கும்படியா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த அரண்மனை 4 வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை 1 அளவுக்கு இல்லை, ஆனா அரண்மனை 2 அரண்மனை 3 விட பெட்டரா இருக்கு. ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ அரண்மனை 4 படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா மட்டுமே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.